Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆன்லைன் டியூட்டர் ஜாப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் என்கிட்ட மோஸ்ட்லி வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்ட வீடியோ. பிரதர், நாங்கள் வந்து ஏகப்பட்ட வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிட்டோம். வேதாந்து, குயூமேட்டு, நிறைய வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டர் ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிட்டோம் ஆன்லைன் கிளாஸ்க்கு. அது வந்து எங்களுக்கு வந்து சூட் ஆகலை, எல்லாமே அமௌண்ட் பே பண்ண சொல்கிறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ண ஜாயின் பண்ண சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் என்கிட்ட வந்து மோஸ்ட்லி வந்து கமெண்ட் வந்துருந்தது. உங்களுக்காகவே வந்து பார்த்தோன்னா ஸ்பெசிஃபிக்காக ஒரு கம்பெனி, ஒரு வெப்சைட் வந்து நான் ரீசெண்டாக என்னால் வந்து பார்க்கப்பட்டது. அந்த வெப்சைட்டை பார்த்தா இன்றைக்கி நான் உங்கள் கூட பேச போகிறேன். இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக நீங்கள் வந்து ஒரு பேசிக்காக ஆவரேஜாக ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா இந்த ஜாப் வந்து எடுத்து பண்ணிக்கிற முடியும். ஆவரேஜாக குறைஞ்சபட்சமே வந்து பார்த்தீங்கன்னா 25,000லேருந்து 35,000 ரூபாய் பெர் மந்த்துக்கு உங்களால் இதில் வந்து ஈஸியாக வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். நீங்கள் ஜென்ஸாக இருந்தாலும் ஓகே, லேடிஸாக இருந்தாலும் ஓகே, இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். வீட்டில் இருந்துக்கிட்டு நல்ல ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன், நல்ல ஒரு லேப்டாப் இருக்குது, உங்ககிட்ட வந்து நல்ல ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்குது, ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ்லாம் எடுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுடைய லைஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனியுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா fundotutor.com. இந்த வெப்சைட் வந்து ரீசெண்டாக என்னால் வந்து பார்க்கப்பட்டது. இந்த வெப்சைட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்காக டெடிகேட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும், நல்ல ஒரு ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு வந்து கிடைக்கும், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து சூட் ஆகலை, எனக்கு செட் ஆகாது அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி படிச்சுட்டு சும்மா இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய கெரியரும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிற மாதிரியான ஒரு ஐடியா அவங்களுக்கு வந்து இருக்கும். நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா இருக்கும். ஓகேங்களா? ஓகே நண்பா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் தான். இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிகமியா டியூட்டர் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா போன இயர் 2020 வந்து இந்தியாவில் எப்போ வந்து லாக்டவுன் போட்டாங்களோ அதுலேருந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீட்டில் இருந்துக்கிட்டு தான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லேர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க, படிச்சுட்டு இருக்காங்க. எல்லாருமே தெரிஞ்சது தான். ஜூம் மீட்டிங்காக இருக்கட்டும், கூகுள் மீட்டப், இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போகாமல் படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ தான் ஸ்கூல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெப்சைட்டு, இந்த மாதிரி இணையதளங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தனியாக ஒரு டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா கைடன்ஸ் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த இடத்துல அந்த வழிகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்லி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா தேடுறாங்க. இப்போ பேசிக்காக 2020, 2021, 2019 இந்த இயரில் வந்து நீங்கள் வந்து பாஸ்ட் அவுட் ஆகிட்டு ஜாப் இல்லாமல் வந்து தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த இடத்துல இருக்குது. இல்லை ஆல்ரெடி நான் வந்து பார்த்தீங்கன்னா 2012, 13 வந்து பாஸ் அவுட் ஆகிட்டு எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஹவுஸ் ஒய்ஃப் அப்ளை பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் அப்ளை பண்ணலாம். இல்லை ஃப்ரெஷராக தான் நான் உள்ளே வந்து என்ரோல்மெண்ட் ஆகிறேன் அப்படிங்கிறவங்களும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இந்த வெப்சைட்க்கான அஃபீஷியல் லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஃபர்ஸ்ட் லிங்க்காக நான் வந்து பின் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அந்த ஜாப்புக்கு போய்ட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வெப்சைட்டில் உள்ள வந்தால் உடனே உங்களுக்கு இந்த மாதிரி பிகம் ஏ டியூட்டர்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அப்லோட் your teaching video. நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து கண்டிப்பாக யாராச்சும் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டீச்சிங் பண்ணியிருப்பீங்க இல்லையா? இல்லை டீச் பண்ணலைனாலும் பரவாயில்ல, பேசிக்காக நீங்கள் வந்து டீச் பண்ணுற மாதிரியான வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுங்கள். நல்லா ஒரு ஹெச்டி தரத்தில் ரெடி பண்ணி செலக்ட் ஃபைல் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து ஒரு 3 GBக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க உங்களுடைய வீடியோஸ். அதை வந்து இந்த இடத்துல அப்லோட் பண்ணிடுங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கீழே ஒரு சின்ன விஷயம் மட்டும் வந்து சொல்கிறாங்க. Our team will approach only when you teaching video of 4 to 5 minutes of any topic in your choice submitted. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு டாப்பிக்கில் நீங்கள் வந்து 4 to 5 மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களோட சப்ஜெக்ட் தான். நீங்கள் வந்து மேஜராக என்ன படிச்சிருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு எக்கனாமிக் படிச்சிருக்கலாம், காமர்ஸ் படிச்சிருக்கலாம், கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கலாம். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, ஏன்னா மற்ற கம்பெனிலாம் அவங்க சொல்கிறது தான் நம்ம பண்ணணும். ஆனால் இவங்க அப்படி கிடையாது, உங்களையே வந்து பார்த்தீங்கன்னா சாய்ஸ் கொடுத்துட்றாங்க. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணாலும் ஓகே, ஆனால் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி ஒரு டீச்சிங் வீடியோ வந்து ரெடி பண்ணி கொடுங்க. அதை நாங்கள் வந்து பார்ப்போம். எங்களுக்கு வந்து சூட் ஆயிடுச்சு, எங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து வேலைக்கு வந்து ரெக்ரூட் வந்து நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 99% கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா on board are just on the basic of வாட்சிங் this video அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. So your degree and everything is very secondary of use அப்படிங்கிற மாதிரியும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போது நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் காப்பி பண்ண வீடியோ அப்படி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணி அதோடைய லிங்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வந்து பேசிக்காக ஓப்பன் பண்ணிக்கோங்க. அது வியூஸ் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அந்த லிங்க்கை வந்து காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா என்டர் your name, உங்களுடைய பேர் வந்து கேட்குறாங்க, உங்களுடைய மெயில் ஐடி கேட்குறாங்க, உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், ஃபோன் நம்பர். இந்த மெயில் ஐடி கான்டாக்ட் நம்பர் மட்டும் ஆக்டிவாக உங்கள் கையில் என்ன நம்பர் இருக்கோ அதை கொடுங்க. ஏன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு ஜாப் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மெயில் மூலியமாகவோ இல்லைனா கால் மூலியமாக தான் உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் கால் எடுக்கலை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது, வேறு வழியே இல்லை. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா subject with class on board your teach. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிளாஸ்லேருந்து எந்த கிளாஸ் வரைக்கும் சப்ஜெக்ட் வந்து நீங்கள் வந்து எடுக்க போகிறீங்க, டீச் வந்து பண்ண போகிறீங்கன்னு கேட்குறாங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு ஃபிசிக்ஸ் எடுக்க போகிறீங்க அப்படின்னா நான் வந்து ஃபிசிக்ஸ்னு போட்டுக்கோங்க. 10th to 12th அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணிக்கோங்க. போர்டு நிறைய இப்போ இதெல்லாம் போர்டு எக்ஸாமினேஷன் நிறையா இருக்கு இல்லையா? சிபிஎஸ்சி இருக்குது, ஸ்டேட் போர்டு இருக்குது, ஐசிஎஸ்சி இருக்குது, நிறையா போர்டுலாம் இப்போலாம் வந்துருச்சு. அதில் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக வந்து எந்த போர்டு வந்து செலக்ட் பண்ணுறீங்களோ அதை ப்ராக்கெட்டில் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிளும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஒரு 4 லைனில் இருக்கிற மாதிரி பார்த்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணி சப்மிட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா how to you டீச்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எதை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டீச் பண்ண போகிறீங்க. பென் அண்ட் டேப், உங்கள்கிட்ட வந்து டேப் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டேப் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் வந்து கொடுக்கலாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. இல்லை ஒயிட் போர்டு வித் மார்க்கர் வந்து டியூட்டர் விசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதுதான் மோஸ்ட்லி எல்லாருமே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஒயிட் போர்டு வச்சு தான் பண்ணுவாங்க. உங்கள்கிட்ட ஒயிட் போர்டு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து லேப்டாப்பு இல்லை டேப் வந்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதர் வே அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் கிளாஸு, கூகுள் மீட்லாம் இருக்குது. லேப்டாப்பில் போயிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிற முடியும். அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது வந்து பார்த்தீங்கன்னா சூட்டபுளாக இருக்கோ, உங்களுக்கு எது வந்து பார்த்தீங்கன்னா கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லாங்குவேஜ், உங்களுடைய லாங்குவேஜ் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ராக்கெட்டில் ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Some students perfect local language, அதாவது நேட்டிவ் லாங்குவேஜ் வந்து கேட்பாங்க. நம்ம வந்து தமிழ்நாடு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தமிழ் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து தமிழ், எனக்கு இங்கிலீஷ் தெரியும், மலையாளம் தெரியும், தெலுங்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து ப்ராக்கெட்டில் போட்டு உங்களுக்கு எத்தனை லாங்குவேஜ் வந்து தெரியுமோ அதை மட்டும் என்ட்ரு பண்ணுங்கள். தெரியாத லாங்குவேஜை தயவு செய்து டைப் பண்ண வேண்டாம், மாட்டிக்கிருவீங்க. ஓகேங்களா? உங்கள்கிட்ட ஜிஎஸ்டி நம்பர் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல ஜிஎஸ்டி நம்பர் வந்து கொடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா தேவை கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணிவிட்டு ஒரு தடவை வந்து செக் பண்ணுங்கள். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் ஃபில் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல I agree terms and condition அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட அவைலபிள் டைம் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே ரீட் பண்ணுங்கள். ரொம்பலாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லல. ரீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பாருங்கள், இந்த இடத்துல I am okay with this payment அப்படின்னு பே அவுட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்து 10th கிளாஸ்க்கு வந்து கிளாஸ் எடுத்தீங்க அப்படின்னா எவ்வளோ பேமெண்ட் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க பெர் ஹவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து பெர் ஹவருக்கு, ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து மாறும், அது மாதிரி கொடுத்துருக்காங்க. 12த்துக்கு நீங்கள் வந்து கிளாஸ் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு 45 மினிட்ஸ் நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக அவங்க வந்து உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸாமினேஷன், கவர்மெண்ட் எக்ஸாமினேஷனுக்கு நீட்டு, ஜேஇஇ, ஐஐடின்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸாம்லாம் வருது இல்லையா, அதுக்கு நீங்கள் வந்து கிளாஸ் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெர் ஹவருக்கு வந்து 300 ருபீஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் ஓகே அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு க்ரீன் கலரில் சப்மிட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பயோ இன்ஃபர்மேஷன் எல்லாம் இந்த கம்பெனியோடைய ஹெச்ஆர் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடும். அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு இன்டர்வியூ கால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மெயில் பண்ணுவாங்க. அந்த மெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீட் பண்ணணும். எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ ஸ்டார்ட் ஆகும், எந்த மாதிரி இன்டர்வியூ இருக்கும் அப்படிங்கிறத முன்னாடியே வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுவாங்க. லைவ்ல கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து காமிக்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து வீடியோஸ் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா லைவாக வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுக்க சொல்லுவாங்க. மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு இந்த டியூட்டர் அப்படிங்கிற கம்பெனிலாம் மோஸ்ட்லி நீங்கள் ஏன்னா உங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைவாக பார்ப்பாங்க. வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் நீங்கள் எப்படினாலும் பண்ணியிருப்பீங்க. லைவாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட்டில் எடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு நீங்கள் வந்து ரெடியாக இருந்துக்கோங்க. ஓகேங்களா? வீட்டில் இருந்துக்கிட்டு தான் ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ் கோட் போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாமே உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். நல்ல ஒரு இன்கம் உங்களால் வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். ஆன்லைனில் டியூஷன் கெரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான, ரொம்பவே ஒரு ஜென்யூனான ஒரு கம்பெனி.
எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டியோடு சந்திக்கலாம். Thank you.